Chennai மக்களை குதூகலப்படுத்தும் ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் நிகழ்ச்சி அண்ணா சாலையில் நான்காவது வாரமாக இன்றும் களை கட்டி இருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் காலை ஒன்பது மணி வரை போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் நமது செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், விவரம் என்ன?
சென்னையை பொறுத்தமட்டில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என களை கட்டி இருக்கிறது. அண்ணா சாலை என்பது ஒரு ஆகா சாலையாக மாறி இருக்கக்கூடிய நிலைமைக்கு இருக்கிறது. happy streets என்ற நிகழ்ச்சி சென்னையில் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்ச்சியாக நான்காவது வாரமாக சென்னை மவுண்ட் ரோடு அண்ணா சாலையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த பகுதி முழுக்க ஒரு திருவிழா கோலம் பூண்டிருக்கிறது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என ஒட்டுமொத்தமாக ஒரு ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பெரியவர்கள், குழந்தைகள் என அனைவருமே ஒரு கொண்டாட்ட மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு தனியாக ஸ்கர்ட்டிங், அதே போன்று யோகா உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் நடத்தப்படுகின்றன. டிஜே நிகழ்ச்சிகள் வண்ணமயமாக இருப்பதால் ஏராளமானோர் ஆடி பாடி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். ஏற்கனவே ஸ்பென்சர் சிக்னல் முதல் தாராபூர் சிக்னல் வரையிலும், தாராபூர் டவர் இருக்கக்கூடிய அந்த சிக்னல் வரையிலும் போக்குவரத்து காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த தாராபூர் பகுதியில் ஆட்டம் பாட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் இப்போது பார்க்கலாம்.
இந்த சாங் வேற லெவல்ல வைப் பண்ண போறோம். Come on guys. Okay, எல்லாரும் சேர்ந்து சத்தமா.
நாங்க கொருக்குப்பேட்ல ஏய் தீர பேச கொருக்குப்பேட் ஜாலியா இருக்கு, ஃபன்னா போகுது எங்களுக்கு. ஜாலியா இருக்கு. சண்டே ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்கானது நில்லுடி.
என்னப்பா
புரியல, செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
எப்படி இருக்குமா?
எங்க ஆபீஸ் கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் ஒண்ணா வந்திருக்கோம். மவுண்ட் ரோட்ல எங்க மொனையில எங்க ஆபீஸ் பேர் சொல்ல விரும்பல. அங்க இருக்கவங்க எல்லாம் எங்க பசங்க தான், எல்லா ஆட்டி தான். ஒரு நூறு பேர் வந்திருக்கோம், என்ஜாய் பண்ண வந்திருக்கோம். நெக்ஸ்ட் வீக் இருந்தா நல்லா இருக்கும். அதனால மிஸ் பண்ணிட்டோம் நாங்க. நெக்ஸ்ட் வீக் இருந்தா நாங்க எக்ஸ்பெக்ட் பண்றோம். நீங்க கித்தி கையில பேசி இன்னொரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லுங்க. ரொம்ப thanks. உங்க சேனல் பேரு?
சென்னையின் பல்வேறு இடங்களிலும் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். வரக்கூடிய அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் இதே போன்று அண்ணா சாலையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட இருக்கிறது. அதற்கு அடுத்து மற்ற இடங்களில் இந்த நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் சென்னை மாநகராட்சியும் காவல்துறையும் திட்டமிட்டிருக்கிறது.
தொடர்ந்து நான்காவது வாரமாக happy streets நிகழ்ச்சி அண்ணா சாலையில் நடைபெற்று வருகிறது. அங்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய குதூகலம் மற்றும் உற்சாகத்தை தொடர்ந்து நாம் திரையில் பார்க்க முடிகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்காக நன்றி செல்வகுமார்.